அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ செவ்வாழை பயிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் இலைப்புள்ளிக்கு மருந்து அடிச்சிட்டுருக்கிறீங்க இந்த ஸ்டேஜுக்கு. அடுத்து வந்து செவ்வாழையிலையும் மற்ற பயிரிலும் பார்த்தீங்கன்னா நேந்திரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக அந்த வெயில் காரணத்தினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலப்பேன் வந்து உழுவுதுங்க, செம்பேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைக்கு பின்னாடியே வந்து நல்லாவே உங்களுக்கு சாறு உறிஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளடைவில் பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சதுனால வந்து இலைய பின்னாடி வந்து நல்லா சாறு உறிஞ்சா கருகி போன மாரி ஆயிரும். அப்புறம் நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இலைப்பேனு விழுந்துருச்சு, புள்ளி நோய் தான் அதிகமாகிடுச்சு, அதனால தான் அது இதாக இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து வெயில் காரணத்தினால் மட்டும்தான் வாழையில் வந்து செம்பேனு உளுந்துட்டுருக்கு. கம்பல்சரி எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து அடிக்கும்போது நீங்கள் இலைப்புள்ளி மருந்து அடித்தாலும் சரிங்க, கூட வந்து நீங்கள் அதுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோடக்ஸு இருபத்தஞ்சி எம்எல், சல்ஃபரு இருபத்தஞ்சி கிராம் கலந்துங்க, அல்லது ஓபரான் வந்து இருபது எம்எல் கலந்து அடிச்சு விட்ருங்க. இல்லை இலைப்புள்ளி மருந்து தனியாக அடிக்கணும்னா தனியாக கூட அடிச்சிங்க, செம்பேன் மருந்து தனியாக அடிக்கணுனாலும் அடிச்சிங்க, அது உங்களுடைய இது தாங்க. ஆனால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இலைப்புள்ளிக்கு கூட கூடவே அல்லது தனியாகவோ செம்பேன் மருந்து கலந்து அடிச்சு விட்ருங்க. ஏன்னா எல்லா வாழையிலையும் இப்போ பார்த்தீங்கன்னா நேந்திரம் செவ்வாழையில் தான் அதிகமாக வந்து செம்பேன் ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. நீங்கள் பார்த்துக்குங்க. நன்றிங்க.